அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நேற்றைய நாளில் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண போட்டியினுடைய மூன்று போட்டிகள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. மிக முக்கியமான போட்டிகளாக இலங்கை மற்றும் அயர்லாந்து அணிகள் போட்டி கொண்ட போட்டியில் நாணய சுழற்சியில் இ- இலங்கை அணி வெற்றி பெற்று முதலாவதாக துடுப்படுத்தாடும் சந்தர்ப்பத்தை நேற்றைய நாளில் பெற்றுக்கொண்டது. இதன் மூலமாக இலங்கை அணி நிர்ணயித்த ஐம்பது ஓவர்களில் இருநூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு. கடந்த போட்டியில் ஜப்பான் அணியினுடைய போட்டி ஒன்றிலே மகாவிதான மற்றும் விரான் இருவரும் சேர்ந்து முன்னூறு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக் கொடுத்த ஜோட்டி நேற்றைய நாளில் ஒன்பது ஆறு ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்து சென்றார்கள். பின்னதாக அணித்தலைவர் தின்சாரா மிக சிறப்பாக நேற்றைய நாளில் அணியை கட்டமைத்திருந்தார். நூற்றி ரெண்டு பந்துகளுக்கு தொண்ணூத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். கவிஜய் கமகே நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அதோடு சேர்ந்து துனித் சிகரா நேற்றைய நாளில் சிறப்பாக செய்து கொடுத்தார். இதன் காரணமாக நேற்றைய நாளில் இலங்கை அணி வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. இலங்கையினுடைய பந்து வீச்சில் மிக சிறப்பாக செயல்பட்டிருந்தார்கள். ஆஹ் மாதுளன் நேற்றைய நாளில் இலங்கையினுடைய தமிழ் பேசக்கூடிய மாதுளன் நேற்றைய நாளில் அவர் ஒரு விக்கெட்டை நேற்றைய நாளில் எடுத்து இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை எடுத்துக் கொடுத்திருந்தார் இலங்கை அணிக்காக. அது மட்டுமல்லால் மாகுல் தின்சரா நேற்றைய நாளில் நிம்சரா நேற்றைய நாளில் மூன்று விக்கெட்டுகள் எடுத்துக் கொடுத்திருந்தார். சிங்சரா நான்கு விக்கெட்டுகளை எடுத்துக் கொடுத்தார். இலங்கை அணி மிக சிறப்பாக நேற்றைய நாளில் வெற்றியை பதிவு செய்து கொண்டது. நூற்றி ஆறு ஓட்டங்களால் அயர்லாந்து அணியை வீழ்த்தி நூற்றி அறுபத்தோரு ஓட்டங்களை அயர்லாந்து பெற்றுக் கொடுக்க அயர்லாந்து அணியின் சார்பாக மிக சிறப்பாக அணித்தலைவர் மாத்திரம் நேற்று செயல்- செயல்பட்டிருந்தார். அவருடைய அயர்லாந்து அணியினுடைய ஜக் ரோலி மட்டும் முப்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அவர் இருக்கும் வரை போட்டியை ஆங்கே எங்கே மாறி கொ- சென்று கொண்டிருந்ததாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் நேற்றைய நாளில் இலங்கையினுடைய பந்து வீச்சை மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். இலங்கையிலே இப்பொழுது பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட இளையோர் அணியிலே இலங்கையின் நான்கு தமிழ் பேசக்கூடிய வீரர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் ஹில்மி இருக்கிறார், இன்னொரு மாதுளன், குகலேஷ் மாதுளன் மற்றும் ஆகாஷ், இன்னொருவர் ஸ்ரீராம் ஆகியோர் இப்போது இலங்கை அணியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம், இந்த நா- நேற்றைய நாளில் ஸ்ரீராம் கடந்த போட்டியில் விளையாடியிருந்தார். இந்த போட்டியில் குகலேஷன் மாதுளன் விளையாடியிருந்ததன் காரணமாக, மாதுளன் குகலேஷன் விளையாடியிருந்ததன் காரணமாக அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் கட போட்டியின் போது இடையே நடுவே தமிழ் மொழியில் கடந்த போட்டியிலும் பேசியிருந்தார்கள். ஹில்மி ஆதம்பா நேற்று ஆதம்பா ஹில்மி நேற்றைய நாளில் கடந்த போட்டியிலும் அவர் தமிழிலே பேசிக் கொண்டிருந்தார். பின்னதாக இன்றும் மாதுளோடத்தோடு இணைந்து தமிழ் மொழியில் பேசிக்கொண்டார். ஆனால் இப்போது இலங்கையினுடைய இந்த தமிழ் பேசக்கூடிய வீரர்கள் இலங்கை கிரிக்கெட்டுக்குள் வந்திருப்பது நான்கு, இப்பொழுது கிட்டத்தட்ட ஆறு ஏழு வீரர்கள் இலங்கை கிரிக்கெட் விளையாடக்கூடிய கழகமட்ட போட்டிகளிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தாலும், இலங்கையினுடைய எதிர்காலத்திற்கு இலங்கையினுடைய பே- தமிழ் பேசக்கூடிய தமிழ் வீரர்கள் இப்பொழுது அணியில் உள்வாங்கப்பட்டது இதுவே மிக பெரிய அளவிலான ஒரு மாற்றமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் இந்த இலங்கையினுடைய அரசுக்கும் இந்த நேரத்திலே நாம் இலங்கையினுடைய கிரிக்கெட் ரசிகர்களாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதே வேளையிலே மற்றும் ஒரு போட்டியாக நடைபெற்ற தென்னாப்பிரிக்கா மற்றும் தன்சானியா அணிகளுக்கு இடையிலான போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி அபார வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. இதில் அவர்கள் முதலாவதாக துடுப்படுத்த ஆடிய வேளையில் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார்கள். மிக சிறப்பாக அந்த ஓட்ட எண்ணிக்கை அதிகரித்திருந்தது. தன்சானியா அணி வெறுமனே அறுபத்தெட்டு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் ஆட்டமிழக்க தென்னாப்பிரிக்க அணி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களால் அபார வெற்றியை பதிவு செய்து கொண்டது. இதன் மூலமாக தென்னாப்பிரிக்கா புள்ளி பட்டியலில் மேலே வந்திருக்கிறது. அடுத்தடுத்த போட்டிகள் வெற்றி பெறுமாயின் அடுத்த சுற்றுக்கு தெரிவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையிலே பாகிஸ்தான் மற்றும் ஸ்காட்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஸ்காட்லாந்து அணி பாகிஸ்தானுடைய பந்து வீச்சால் மிக சிறப்பாக சுருட்டியதன் காரணமாக நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டையும் இழக்க பாகிஸ்தான் அணி நூற்றி தொண்ணூறு ஓட்டங்களை பெற்று நான்கு விக்கெட்டுகள் நான்கு விக்கெட்டுகள் இருந்த நிலையில் ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்றைய நாளில் நாற்பத்தோரு பந்துகள் மீதம் இருக்க வெற்றி பெற்றுக் கொண்டது. மிக சிறப்பாக நேற்றைய நாளில் வெற்றியோடு இப்பொழுது புள்ளிப்பட்டியல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த பத்தொன்பது வயதுகள் உட்பட்ட போட்டிகளுக்கான புள்ளி பட்டியலிலே மிக சிறப்பாக இப்பொழுது இலங்கை அணி புள்ளி பட்டியலில் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இந்தியா, மூன்றாவது புள்ளி பட்டியலில் இங்கிலாந்து, நான்காவது ஆப்கானிஸ்தான்.